டெக்னிக்கல் தெரியாம போச்சு இவ்வளோ.
சரியா போச்சு.
சரியா போனா அப்புறம் நேரியும் போச்சு. என்ன அப்ப சாட்டும் வருது இல்லை? இறைச்சி போட்டு போய் மனுஷிக்கு இறைச்சி வண்டிக்கும் கொடுப்போம்னு பார்த்தேன். அது சரி வரா கூட கண்டை. இந்த போகத்தோட பூசணியை கைவிட வேண்டியதான். இது ஒன்றும் செய்யலாது. இழுத்து இழுத்து நேரி மேலாக கிடக்கு. என்ன என்ன செய்கிறது தம்பிடோய்? இங்கே மிஷினே இருக்கா, ஷார்ட் பண்ணுறது இருக்கா, வந்து பார்த்து இருக்கா, உதவி செய்.
என்ன ஐயா? ஷார்ட் வர இல்லையோ? மிஷின் வேலை இல்லையோ? வாரம் பாருங்க வாரம்.
களைச்சு போனேன். இல்லை, ஏழாது நேரி மேலே ஆகுது இருக்கா, பார்த்துக்கொள். என்ன மிஷினோ அல்லது பிசினோ? 100 இடத்துக்கு மேலே இழுத்துருப்பேன், நேரியெல்லாம் விட்டு போச்சு. நீ இருக்கா இழுத்து பார்.
பெட்ரோல் அடிச்சீங்களோ?
ஆமாம், எல்லாம் செய்து.
என்ன இருந்து நீங்க?
ஓம். ஓகே, எல்லாம் தட்டி கிடக்கு. நான் இங்கே
அவருக்கு ட்ரை பண்ணுவோம் ஐயா. ஐயா, மண்ணெண்ணெய் விட்டுறீங்களா?
ஓ, மண்ணெண்ணெய் ஃபுல்லாக விட்டுருக்கு.
ஓ, மண்ணெண்ணெய்.
Acho chango eh.
யார்லாண்டே முழிச்சாங்க?
Acho chango eh.
இப்படி அடிக்கணும், இப்படி அடிக்கணும். இப்படி என்ன பெட்ரோல் போகும். ஆ. நானும் மாட்டுப்பட்டு போனோம் போலடா. நானும் மாட்டுப்பட்டு போனோம் போலடா.
தம்பி, இந்த கப்ளிங் இருக்காரு. இதில் கலட்டி போட்டு தூக்கி கிணத்துல போடுவோம்.
கிணத்துக்கு தூக்கி போட பார்க்குறது இந்த மிஷின் பண்ணிட்டு எவ்வளோ வேணும் தெரியுமா உங்களுக்கு? ஆ? ஐயா, கடைசியில் தெரியும்.
தூக்கி கலட்டி போடு, கிணத்துல போடுவோம். தூக்கி கலட்டி போடு, கிணத்துல போடுவோம்.
பறையா, பறையா. மாணிக்கம் நினைக்கிறேன். ஒருக்கா அவர் கொஞ்சம் பழத்த விவசாயி, பழத்த ஆள் அவர். விவசாயத்துல பழத்த ஆள். அப்ப மிஷின் கொஞ்சம் சர்வீஸ் ஆள். மாணிக்கண்ணே, மாணிக்கண்ணே.
ஓய். என்ன?
ஒருக்கா வந்துட்டு போ. ஒருக்கா வந்துட்டு போ. ஒருக்கா வந்துட்டு போ.
வாரலோ? ஆ, வார், வார், வார்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
என்ன இருக்கா பாருங்க. ஐயா களைச்சி, நானும் களைச்சு பண்ண.
என்ன?
சரி வருது இல்லை, ஸ்டார்ட் வருது.
என்ன அப்ப?
கிணத்துக்கு ஓட நிற்கிறார், நான் தான் படி.
2 மணி நேரம் பூட்டு மாதிரி கிடக்கு. நாங்க வெங்காயம் 1000 ரூபாய் கட்டி முடியுது. ஸ்டார்ட் பண்ண இல்லையே?
கிணத்துக்கே இல்லை போட பார்க்கறதுக்கு.
சரி, பாப்போம்.
நான் இல்லை மறைச்சு கிடக்குது. வேற எல்லாம் கிடக்குது இல்லை வேற.
பெட்ரோல் அடிச்சது.
கிடக்கு.
பெட்ரோல், மண்ணெண்ணெய், சோக்கு.
மண்ணு அடிக்குதானே?
ஓ, ஒயில் நிக்குது படி.
சோக்கு தட்டினீங்களே?
ஓ.
சோக்கு தட்டினா.
எண்ணெயெல்லாம் திறந்துடாக்க என்ன? ஓ, இழுத்து பார்க்க போதும். என்ன தம்பி, பொறுங்க பாரு, பாப்போம் முருகா. ஐயா, என்ன வேலையாப்பா செய்து வச்சுக்கிறீங்க? ஆ?
ஸ்டார்ட் வருது இல்லை.
என்ன பிரச்சனை?
இங்க பாரப்பா. இந்த பெரிய பப்பை போட்டாப்பா என்னண்டாப்பா ஷார்ட் வரும். ஐயோ, பாக்குற வேலையாப்பா நீங்க.
என்ன?
துண்டு பேப்படாப்பா.
என்ன?
துண்டு பேப்படாப்பா. என்ன?
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால்.
20 வருஷமா தோட்டம் செய்கிறோம். டெக்னிக்கல் தெரியாம போச்சு இவ்வளவு காலம். வீணாராங்க முறிஞ்சதா நேரியும் போச்சு.
மரியாதை போச்சு.
மரியா போனா போற நேரியும் போச்சு. மரியா போனா போற நேரியும் போச்சு.
டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.